ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடல் பூச்சிக்கு மருந்து தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சஃபர் ஆகக்கூடிய இந்த குடல் பூச்சி, இதை கொக்கி புழு, நாடா புழு இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி சஃபர் ஆகியிருப்பாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைஜீனிக்காக இல்லாதது தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், குழந்தைங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து சுத்தபத்தமாக இல்லாமல் தண்ணியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா, ஃபுட்டாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் இதெல்லாமே நம்ம வந்து சுத்தம் இல்லாமல் சாப்பிட்றதுனால இது வந்து நமக்கு உருவாகும். குழந்தைங்களும் கண்ட இடத்துல கையை வச்சுக்கிட்டு அதை அப்படியே அந்த கைகளாலேயே உணவுகளை உட்கொள்ளும் போது இந்த மாதிரி கிருமிகள் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அதனாலேயே நம்ம ஹாட் வாட்டர்ஸ், காய்கறிகளை கழுவி சாப்பிடணும். குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது விளையாடிட்டு இருந்தால் கை கால் கழுவிட்டு வந்து சாப்பாடு சாப்பிட சொல்லணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பின்பற்றுவோம். இதுக்கான ஹோம் ரெமெடி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஹோம் ரெமெடிஸ் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு மோஷன் வழியாகவே உங்களுக்கு வந்து குடற்பூச்சி எல்லாமே வெளியே வந்துடும், இறந்து வெளியே வந்துடும். இது பெரியவங்கள்லேருந்து சிறுவர்கள் வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். அளவுகள் மட்டும்தான் மாற்றமாகும் தவிர எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். வாங்க என்னன்னு பார்த்துடலாம். உங்களுக்கு மெடிக்கல்லையே டேப்லெட்ஸ் எல்லாம் விற்கிது. இருந்தாலுமே ஹோம் ரெமெடி அப்படிங்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. வாங்க என்னன்ட்டு பார்த்துடலாம். இப்போது வீட்டில் இருக்கக்கூடிய பூண்டு பற்கள் எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு பற்களை ஒரு நாலஞ்சு பல் பூண்டு எடுத்து நல்லா வந்து ஒரு வாணலியில் நல்லா சூடுபடுத்திக்கோங்க. இந்த மாதிரி ஒரு எல்லோஷாக மாறுற வரைக்கும் சூடு பண்ணிட்டு, இப்போ இந்த மாதிரி வதங்கின பூண்டை நம்ம ஒரு மூணு பல் பூண்டை வந்து உமிழ் நீரோடு, அதாவது நல்லா வந்து ஃபீல் பண்ணி மென்று முழுங்கணும். அந்த மாதிரி நம்ம உமிழ்நீரோட நல்லா பொறுமையாக மென்று முழுங்கும்போது உங்களுக்கு குடல் மூலமாக சென்று அந்த குடலில் இருக்கக்கூடிய பூச்சிங்கள் எல்லாமே கொன்றும். இதுவே வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரே ஒரு பல் பூண்டை இந்த மாதிரி வதக்கிட்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதை தேனில் கலந்து குழந்தைங்களுக்கு தினமும் ரெண்டு டைம் வந்து ரெண்டு பூண்டுங்கிற விதத்தில் சின்ன பூண்டாக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு மோஷன் வழியாகவே அந்த குடல் பூச்சி எல்லாம் வெளியே வந்துடும். தாராளமாக இது நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அடுத்த குறிப்பு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் நம்ம கலந்து குடிக்க போகிறோம். அந்த காலங்கள்ல இருந்தே பேதிக்கு கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு விளக்கெண்ணெய் சுடு தண்ணியில் கலந்து தான் கொடுப்பாங்க. இதே மருத்துவ முறை தான் நம்ம குடல் பூச்சிக்கும் கொடுக்க போகிறோம். இப்போது தேவையான அளவு விளக்கெண்ணெய் எடுத்துகிட்டு வெது வெதுப்பான நீரோட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்தி ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெயை கலந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிக்கணும். குழந்தைங்கும் போது உங்களுக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் போட்டால் போதும். இதை வெறும் வயிற்றுல நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க.
உங்களுக்கு வயிறு சுத்தமாகி குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா குடல் பூச்சி எல்லாமே நீங்கிடும். இந்த மாதிரி நீங்கள் மாதத்தில் ரெண்டு தடவை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்மளுமே பெரியவங்க வந்து வெறும் வயிற்றில் குடிக்கும்போது வயிறு நல்லா க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
அடுத்தது குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா, அதாவது ஒன்றுலேருந்து மூணு வயது வரைக்கும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வசம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிள்ளை வளர்த்தின்னு சொல்லுவாங்க, வசம்புன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. இந்த வசம்பை ஒரு விளக்கில் நம்ம காமிச்சு நல்லா வந்து இதை கருக்கிக்கணும். கருக்கிட்டு இதை வந்து ஒரு கல்லில் உரசி இதை தேன்லேயோ அல்லது பால்லையோ குழந்தைங்களுக்கு கலந்து கொடுத்துடலாம். இது மூலமாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா குடல் பூச்சி எல்லாமே மோஷன் வழியாகவே குழந்தைங்களுக்கு வெளியே வந்துடும். இது தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது அதிக அளவில் கொடுக்கக்கூடாது, கொஞ்சமாக, அதாவது ஒரு பிஞ்சு தான் கொடுக்கணும். இது ஏன் அப்படின்னா வசம்பு வந்து குழந்தைங்களுக்கு திக்குவாய் ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் வசம்பு வந்து நீங்கள் அதிகமான இன்க்ரீடியண்ட்டாக கொடுக்கக்கூடாது. அளவு தான், கொஞ்சமாக கருக்கி அதை வந்து ஒரு கல்லில் உரசி கொஞ்சம் கொடுக்கலாம், ஒரு பிஞ்சு தான் கொடுக்கணும். இது வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது மூலமாக பூச்சியெல்லாம் வெளியேறிடும். இந்த வைத்திய முறை ஆறு மாதம் வரைக்குமே நீங்கள் தரலாம். பிறந்து ஆறு மாதம் வரைக்குமே இந்த வைத்திய முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.